குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ ரெண்டாவது அந்த மீன்களோட காணொலியை தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு மீனோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கருப்பு ஆவல் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கருப்பு ஆவல், அரை கிலோ அறுநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாமே தூண்டில் மீன்கள் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பிலே பெரிய சைஸ் வந்திருக்கு. கிலோக்கு ஜஸ்ட் டூ டு த்ரீ தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை ஆவல் வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாத்தி வந்திருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா தூண்டில் உள்ள கிளாத்தி, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே ஒரு கிலோ அந்த சைஸில் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மழுவன் மீன் வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான தூண்டில் மழுவன் மீன் தான் வந்திருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கலவா மீன் வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கலவா மீன், அதுவுமே தூண்டில் உள்ளதான், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலா வந்திருக்குது. இதை கடல் கரும்பு மோதனு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கண்ணக்குளிச்சாலை, கிலோ கரண்ட் எயிட்டு தான் நிற்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா தூண்டிலில் பிடிச்சது, பார்த்தாலே தெரியும் மீனோட ஃப்ரெஷ்னஸ் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்துருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவரால் கிலோக்கு அரௌண்ட் ஃபார்ட்டி கவுண்டு தான் நிற்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூண்டில் நவரம் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான தூண்டில் நவரை, பார்த்தாலே தெரியும். அதுவுமே நல்ல ஃப்ரெஷ்ஷான நவரை தான். கிலோக்கு அரௌண்ட் எயிட்டு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரமடி கோணத்தில் வந்துருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கரமடி கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரமடி சாலை வந்திருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் சாலை தான் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் connect number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலை வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.